ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
கருப்பற்றூரி பிறவாதே உசேனி ராகம் ரூபகதாளம்.
கனக பாடு திருப்பொற்பாத தனுபூதி சிறக்க பாலி தருள்வாயே. சிறக்க பாலி தருள்வாயே. திருப்பொற்பாத தனுபூதி சிறக்க பாலை தருள்வாயே. தருள்வாயே. பரப்பத்தாறு துளியோனே பரத்தபாறு கனியோனே. துளியோனே பரத்தபாறு கனியோனே. பரப்பத்தாறு துளியோனே பரத்தபாறு கனியோனே. பரத்தபாறு கனியோனே. திருக்கசேவ கொடியோனே ஜகத் ஜோதி பெருமாளே. கொடியோனே ஜகத் ஜோதி பெருமாளே. திருக்கசேவ கொடியோனே ஜகத் ஜோதி பெருமாளே. ஜகத் ஜோதி பெருமாளே. திருப்பொற்பாத தனுபூதி சிதக்கபாலே ஜோதி பெருமாளே. ஜெகதி ஜோதி பெருமாளே, ஜெகதி ஜோதி பெருமாளே, ஜெகதி ஜோதி பெருமாளே.
கருப்பற்றூரிப் பிறவாதே பொது திருப்புகழ். கரு பற்று ஊறி பிறவாதே, கருவிலே பிறப்பிலே ஆசை ஊறி நான் பிறவாமலும், கனக்கப்பாடுற்று உழலாதே, மிகவும் பாடு உற்று கஷ்டங்களை வருத்தங்களை நான் அடைந்து திரியாமலும், திரு பொற்பாதத்து அனுபூதி, திரு முக்தி செல்வமாம் உனது அழகிய திருவடி அனுபவச் சிந்தனையை நினைவு விருப்பத்தை சிறக்க பாலித்து அருள்வாயே, நான் சிறப்புற எனக்கு பிரசாதித்து அருள் புரிவாயாக. பரப்பற்றாருக்கு உரியோனே, பரப்பு ஆசை பெருக்கு அற்ற பெரியவர்களுக்கு உரியவனே, பரத்து அப்பாலுக்கு அணியோனே, மேலானதாய் யாவற்றையும் கடந்து அப்பால் உள்ள இடத்துக்கு அருகில் உள்ளவனே, திருக்கை சேவல் கொடியோனே, திருக்கரத்திலே சேவல் கொடி கொண்டவனே, ஜெகத்தில் ஜோதி பெருமாளே, உலகிலே ஜோதி பொருளாம் பெருமாளே, உனது அழகிய திருவடி சிந்தனையை நான் சிறப்புற எனக்கு பிரசாதித்து அருள் புரிவாயாக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.